Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி வந்து நம்ம வெங்காய பகோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஈவினிங் நேரத்தில் மழை டைமில் டீ காஃபியோட வச்சு சாப்பிடுவது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப கிறிஸ்பியான, இங்கே பாருங்கள், ரொம்ப கிறிஸ்பியான பகோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காய பகோடா செய்கிறதுக்கு வந்து நம்ம வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் 3 வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அதேமாதிரி கொஞ்சம் கருவேப்பிலை தழையும் கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் கொத்தமல்லி தழையை கட் பண்ணி வச்சுருக்கோம், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். பச்சை மிளகா வந்து ஒரு 4 பச்சை மிளகா வந்து சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு இடிக்கல் எடுத்து அதில் ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம ஜீரகத்தை ஆட் பண்ணி நல்லா பொடி பண்ணிக்கலாம். இப்போ இது பொடிச்சோடனே அதே மாதிரி இதில் ஒரு ஸ்பூன் வந்து மல்லி எடுத்து அதையும் இதில் போட்டு ஒன்றும் பாதியமாக நம்ம இடித்து எடுத்துக்கலாம். இப்போ இடிக்கல் இல்லைன்னா நம்ம மிக்சி ஜாரில் ஒரு 2 பல்ஸ் மூடில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொடி பண்ணுனா போதுமானது. நம்ம இதை எடுத்து அட்டை வச்சுக்கலாம். இப்போ இதே இடிக்கல்லில் வந்து ஒரு 10 பல்லு பூண்டு தோல் உரிக்காமல் நான் இப்போ ஆட் பண்ணி அதையும் நம்ம நசுக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் தோல் உரிக்காமல் இருக்க வேணாம்னா தோல் உரித்து கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம நசுக்கி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை நல்லா உதிரியாக்கி விட்டுக்கலாம். நம்ம வெங்காய பகோடாவுக்கு வந்து வெங்காயம் வந்து நீல வாக்கில் தான் கட் பண்ணணும். இதை நல்லா உதிரியாக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை வந்து உதிரியாக்கிட்டோம். இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலை தழையும் ஆட் பண்ணியாச்சு. பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 4 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைக்கான அளவு நீங்கள் பச்சை மிளகாவை இதில் சேர்த்துக்குங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து நான் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் தனி மிளகாத்தூள் இருந்தால் அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூளையும் இதில் ஆட் பண்ணிக்கிங்க. இதில் அரை டீஸ்பூன் வந்து ஜீரக பொடி ஆட் பண்ணிப்போம். இது தேவையான அளவு உப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நம்ம இதை பிசைஞ்சிக்கலாம். உப்பு இந்த வெங்காயத்தோடு சேரும்போது வெங்காயத்துலேருந்து கொஞ்சம் தண்ணி விடும். நம்ம இதில் தண்ணி கலந்துக்க வேணாம். இந்த தண்ணியிலேயே நம்ம இதை நல்லா பிசைஞ்சிப்போம்.
இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு போதுமா இருக்கான்னு நம்ம தொட்டு பார்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருக்கும்போது தான் நம்ம மற்ற இது ஐட்டங்களை சேர்க்கும் போது சரியாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம இடித்து வச்சுருக்கிற பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சோண்டு வந்து பெருங்காய பொடி ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற மல்லியும் ஜீரக பொடியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் வந்து ஒரு 10 முந்திரி பயிறு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இருந்தால் முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. இதில் முந்திரி பயிறு போடும்போது நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இது கூட சேர்ந்து நம்ம வந்து இதில் வந்து ஒரு 150 கிராம் வந்து நம்ம கடல மாவு எடுத்திருக்கோம். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கோம். இந்த கிறிஸ்பியாக வரத்துக்கு வந்து இந்த அரிசி மாவு தான் யூஸ் ஆகும். அதனால் அரிசி மாவு வந்து 2 ஸ்பூன் எடுத்திருக்கோம். அதே மாதிரி 1 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது சேர்த்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சிப்போம். இப்படி ஃபஸ்ட்டு லைட்டாக இப்படி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பிசைஞ்சிக்கலாம். அப்புறமா எல்லாத்தையும் பிடிச்சி இப்படி அழுத்தி பிசைங்க. இதில் இருக்கிற தண்ணியே இதுக்கு போதுமானதாக இருக்கும். வேணும்னா தண்ணியை வந்து நம்ம தெளித்து இதில் பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து அடியில் கொஞ்சம் மாவாக இருக்குது, அதனால் நம்ம வந்து கொஞ்சோண்டு தண்ணி வந்து இதில் தெளித்து நம்ம பிசைஞ்சு இப்போ வந்து இதில் தண்ணி வந்து லைட்டாக இப்படி தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கலாம். திட்டமாக நிறைய ஊற்றிடக்கூடாது. இப்போ வந்து இதில் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது போதுமானதாக இருக்குது. நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சாச்சு. இதை இப்படியே வச்சுட்டு நம்ம இப்போ எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கலாம். வாங்க, இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணி அதில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறம் இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காய பகோடா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்கலாம். ஃபுல்லாக வைக்கக்கூடாது, தீ ஃபுல்லாக இருக்கும்போது கருகிடும். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதனால் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை வந்து திருப்பி விடலாம். நம்ம இதை அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருப்போம், இல்லைன்னா வேகாது. இப்போ வந்து நம்ம ரொம்ப வெங்காய பகோடா வந்து வறுப்பட்டுடுச்சு நல்லா. இப்போ நம்ம எடுத்துக்கலாம், ஆயிலேருந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வச்சுருக்கிற எல்லா வெங்காயத்தையும் இதே மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம இப்போ வெங்காயம் ஆட் பண்ணி கொஞ்சம் கலரி அப்பப்போ கலரி விடணும். அப்போ தான் எல்லா பக்கமும் நம்மளுக்கு வறுபட்டு வரும் ஒன்றா ஒத்தாப்புல. நம்ம இப்போ சேர்த்த மாதிரி நீங்கள் ரேஷியோவில் சேர்த்தா வந்து இந்த மாவு வந்து உதிரி ஆகாமல் இதோட வெங்காயத்தோட கோட்டாயி நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ வந்து வெங்காய பகோடா ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். நம்ம இப்போ எல்லா வெங்காய பகோடாவும் வெங்காயத்தையும் போட்டு பொரித்து எடுத்தாச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை தழையில் அளவுக்கு நம்ம இதில் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம் கருவேப்பிலை தழையை. இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதை எடுத்து நம்ம பகோடா மேலே ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வெங்காய பகோடா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.